ஹாய் மக்களே, சிம்பிளான பெப்பர் சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு பண்ணிடலாங்க, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி சோம்பு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிக்கட்டும். பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு 2லேருந்து 3 சேர்த்துருக்கேன். நான் இதில் ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு 2லேருந்து 3 பெரிய வெங்காயம் போட்டுட்டு ஒரு 2 வரமிளகா ஆட் பண்ணியிருக்கிறேன் காரத்துக்கு. நீங்கள் வேணும்னா பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு பச்சை வாசனை போகட்டும், நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. சிக்கன் நான் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். ஆல்ரெடி மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இப்போ இதில் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுறலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் குயிக்காக பண்ணக்கூடிய சிக்கன் கிரேவி ரெசிபி தாங்க இது. மூணே மூணு மசாலாஸ் தான் நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறோம். சீரகத்தூள் 1/2 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், பெப்பர் தூள் 2 ஸ்பூன், அவ்வளோதாங்க. இதோட காரமே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். இன்கேஸ் காரம் பத்தலைன்னா நீங்கள் வரமிளகா தூள் வேணுன்னா ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம போட்ட மசாலாவில் சிக்கனோட நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இப்போ சிக்கன் வேகிறதுக்களவு ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம் சிக்கன் வேகிறதுக்கு. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரே ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம், அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு வேண்டான்னு தோணுச்சுன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான பெப்பர் சிக்கன் ரெடி. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.